நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பண்ணையில் இருக்கக்கூடிய மாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய பாலை வந்து நம்ம பால்கோவாவை மாற்றி கஸ்டமர்ஸ்க்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து எந்த விதமான கலப்படமோ, எந்த விதமான கெமிக்கல்ஸ், கலர் பவுட்ரு, இந்த மாதிரி எந்த விதமான க கலப்படமும் இல்லாமல் மிகவும் சுத்தமான முறையில் ஒரிஜினல் quality யில் நம்ம வந்து பால்கோவா வந்து கொடுத்துட்ருக்கோம். பால்கோவா தயாரிக்கிறதுக்கு இரண்டு பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும், ஈஸியாக வந்து பால்கோவா நம்மளால் தயாரிக்க முடியும். பாலும் சர்க்கரை இந்த இரண்டும் மட்டும் இருந்தாலே போதும். நீங்கள் பாலை வந்து அதில் இருக்கக்கூடிய நீர் சத்துக்கள் எல்லாம் வெளியே போகிற அளவுக்கு நல்லா காய்ச்சினோம்னா மீதி இருக்கக்கூடிய அந்த விட்டமின்களும் அந்த கொழுப்பு சத்தும் தான் அந்த பால்கோவா. அதில் வந்து நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணி நம்ம வந்து பால்கோவாவை வந்து நம்ம வந்து மாற்றிடுறோம். நம்ம தயாரிக்கக்கூடிய பால்கோவாவில் வெயிட்டுக்காக பார்த்திங்கன்னா எந்த விதமான பவுடர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. அதே மாதிரி கெமிக்கல்ஸ் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல. கலர் பவுடர் முதற்கொண்டு எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதில்ல. பியூரான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பியூரான quality யில், ஒரிஜினல் quality யில் நம்ம பால்கோவா வந்து கொடுத்துட்ருக்கோம். சில பேர் வந்து ரவை ஆட் பண்ணுவாங்க, மைதா ஆட் பண்ணுவாங்க. சிலது வந்து கெட்டுப்போன பாலை எடுத்துகிட்டு வந்து அதிலிருந்து பால்கோவா வந்து தயாரித்து கஸ்டமர்ஸ்க்கு வந்து கம்மியான விலையில் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த ப்ராசஸ் எதுவுமே பண்ணல. கஸ்டமருக்கு பியூராக நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டும்தான் நம்ம பால்கோவா பண்ணுறோம். நீங்கள் வேறு எங்கேருந்து பால்கோவா வாங்கினாலும் ஒரு கேஜி வந்து ஐநூறுரூபா அந்த ரேஞ்சு வந்து சொல்லுவாங்க. அது கம்மியாக வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம டைரெக்டாக ஃபார்ம்லேருந்து நம்ம பண்ணுறனால நம்ம வந்து ஒரு கேஜி முந்நூற்றி இருபது ரூபான்னு வந்து கொடுக்கலாம். ஒரு கிலோ பால்கோவா நம்ம வந்து தயாரிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நாலு லிட்டர் பால் வந்து சுத்தமான பால் வந்து தேவைப்படுது. அதனால் வந்து நம்ம இந்த ரேட்டு கொடுத்தா தான் நமக்கு கட்டுப்படி ஆகும். ஸோ த்ரீ டுவெண்ட்டி அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கொடுக்கலாம். நமது கஸ்டமருக்கு இனிஷியல் ஆஃபராக வந்து பத்து பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒன் வீக் ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஒரு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்கலாம் நம்ம. இது வந்து டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து நினைக்கிறவங்களுக்கு நம்ம வந்து சாம்பிள்ஸ் வந்து ஃப்ரீயாக வந்து அனுப்பிச்சி விட்றோம். நமது பண்ணையில் தயாரிக்கக்கூடிய பால்கோவாவுக்கு ஃபுட் சேஃப்டி ஸ்டாண்டர்ட் லைசன்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இப்போ தரத்தை பற்றி நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. நல்ல ஒரிஜினல் quality யில் தான் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்படும் நண்பர்கள் நம்ம மேலே தெரிகிற நம்பருக்கு வந்து கூப்பிடுங்க. உங்களுக்கு வந்து சுத்தமான பால்கோவா வந்து உங்களுக்கு வந்து கொடு கொடுக்கலாம். இது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் அனைவரும் வந்து சாப்பிட்லாம். இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் எந்த பிரச்சனையும் வந்து இருக்காது. நல்ல quality யான ஒரு ப்ராடக்ட் தான். நம்மள்கிட்ட வந்து ஐம்பது கிராம், நூறு கிராம், இரநூத்தி ஐம்பது கிராம், ஐநூறு கிராம், ஒரு கிலோ இந்த மாதிரி வெவ்வேறு பேக்கிங் சைஸில் வந்து பால்கோவா வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு பார்ட்டி இல்லை ஒரு விசேஷம் அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சைஸஸ் வந்து சேஞ்ச் பண்ணி நம்ம பால்கோவா வந்து அனுப்பி வைக்கலாம்.